Madurai மாவட்டத்தைச் சேர்ந்த chinna pillai என்பவர் சமீபத்தில் அளித்த பேட்டியில், பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்தில் தனக்கு வீடு வழங்கப்படும் என கூறப்பட்டது, ஆனால் இதுவரை வழங்கப்படவில்லை என்று வேதனையுடன் தெரிவித்திருந்தார்.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
இந்த நிலையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் உடனடியாக வீடு வழங்கிட முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பத்மஸ்ரீ திருமதி chinna pillai அவர்கள். இவர் முன்னாள் இந்திய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களிடம் கடந்த 2000ஆம் ஆண்டில் ஸ்திரீ சக்தி புரஸ்கார் விருது பெற்றவர். அவர் சமீபத்தில் செய்தி ஊடகம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில், பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்தில் தனக்கு வீடு வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டது, ஆனால் இதுவரை வழங்கப்படவில்லை என்று வேதனையுடன் தெரிவித்திருந்தார். இந்த செய்தியினை கேள்விப்பட்ட முதலமைச்சர் MK Stalin அவர்கள் உடனடியாக பத்மஸ்ரீ திருமதி chinna pillai அவர்களுக்கு புதியதாக வீடு வழங்கிட உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அறிவுறுத்தினார். இதன்படி பத்மஸ்ரீ திருமதி chinna pillai அவர்களுக்கு ஏற்கனவே அரசால் வழங்கப்பட்டுள்ள ஒரு சென்ட் வீடு மனையுடன் பில்லுச்சேரி ஊராட்சி திருவிழாப்பட்டி கிராமத்தில் கூடுதலாக 380 சதுரடி நிலத்திற்கான பட்டா வழங்கப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பத்மஸ்ரீ திருமதி chinna pillai அவர்களுக்கு புதிய வீடு வழங்கப்படுகிறது. வீடு கட்டும் பணி இந்த மாதமே தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வீடு கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த ஐயாவுக்கு இம்புட்டு நாளாக கிடைக்காது, இப்போ கிடச்சிருக்குது. அவர் கோடி கோடி நன்றி, வணக்கம்.
சரிம்மா. உங்களை மாதிரி நிறையா பேர் இல்லாமல் உங்களை சுற்றியே இருக்காங்க. நிறைய பேர் சொந்த வீடு இல்லாமல் வயசானவங்களும் எவ்வளோ பேர் இதாகிருக்காங்க. அவங்களுக்கும் அரசு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் செய்யணும், அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். நானும் நீ அங்கே நான் கலெக்டர் ஆஃபீஸுக்கு அங்கங்கே நடக்க முடியலை, போக முடியலை. அவங்கவங்க இருக்கிறவங்க போய் கேட்டு கேட்டு அதெல்லாம் வாங்கி வந்து இதெல்லாம் செய்யணும், நல்லாயிருக்கும்.
இந்த மது போதையெல்லாம் இளைஞர்கள் இப்போ இதாகுறாங்க ரொம்ப.
மது போதையவே இல்லாமல் தீர்த்து கட்டணும், மது போதையும் கந்து வட்டியும். அதே நீ எல்லாம் தலைமுறையாக நல்லா வருவாங்க. என்ன சொல்லி எத்தனை பேர் குடிச்சு போட்டு செத்துருக்காங்க, எத்தனை பேர் பிள்ளைகளை படிக்க வைக்காமல் இருக்காங்க, எத்தனை பேர் என்னென்ன கொடுமை நடந்துச்சு வீட்டில் எனக்கு தெரியும்.
சரி. ஆ ம் ம்.
நான் இங்கே இங்கே இல்லை, 14 மாநிலத்துக்கும் போய் வந்திருக்கேன்.
ஆ
அங்கங்கே நடக்கிறது பூரா கண்டுபிடிச்சி வந்தவன் நான். அதனால் அந்த குடிபோதை இல்லாமல் தீர்த்து கட்டினாத்தான் நல்லாயிருக்கும்.
சரிம்மா, சரி.
அதுக்குத்தான் என்னுடைய ஆசை.
சரிம்மா, சரி.
குடி போதையும் இருக்கக்கூடாது, கந்து வட்டியும் இருக்கக்கூடாது.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.